பெரியார் சந்திக்காத சவால்கள், அண்ணாவுக்கு வராத சங்கடங்கள், தலைவர் கலைஞருக்கு வராத அறைகூவல்கள் என் அண்ணன் ஸ்டாலினுக்கு வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் அவருக்காக பேச வேண்டும் என்றுதான் திருச்செங்கோடுக்கு நான் வந்திருக்கிறேன். பெரியாருக்கு இவ்வளவு ஆபத்தில்லை. பெரியாருக்கு பார்ப்பனியம் மட்டுமே எதிரி, வேதங்கள் மட்டுமே எதிரி, புழுகு நிறைந்த புராணம் மட்டுமே அவருக்கு எதிரி. அண்ணாவுக்கு காங்கிரஸ் மட்டுமே எதிரி, தலைவர் கலைஞருக்கு எம்ஜிஆர் மட்டுமே எதிரி. எங்கள் தலைவன் அண்ணன் ஸ்டாலினுக்கு எத்தனை விதமான எதிரிகள். சீமான் என்று ஒரு சீழ் பிடித்த பயல், அவன் தம்பி பிரபாகரனை சந்தித்ததாக சொல்லுகிறான். சந்திக்கவே இல்லை. பிரபாகரனை அப்படி வந்து சந்திக்க முடியாது. எங்கள் தம்பி பிரபாகரன் அவர்களை காட்டிலும் நிகரற்ற வீரர். அவரை நான் சந்தித்தேன். என்னிடத்தில் ஆமைக்கறி சாப்பிட சொன்னார் என்று ஒரு பயல் இந்த நாட்டில் ஊர் ஊராக பேசுகிறார். என்னுடைய கால் செருப்புக்கு நமைச்சல் எடுக்கிறது. இப்படியே இவன் பேசிக் கொண்டிருந்தால் என் காலில் கிடக்கிற செருப்பு காலில் கிடக்காது என்பதை திருச்செங்கோட்டில் அறிவிக்கிறேன். என்ன பேச்சு இது? ஏதாவது தெளிவாக பேசு. நீ பெரியாரை ஏன் கொச்சைப்படுத்துகிறாய்? பெரியாரிடத்தில் நாஞ்சில் சம்பத்திற்கே முரண் உண்டு. பெரியார் இந்த நாட்டில் பகுத்தறிவு மட்டும் பேசியவர் அல்ல. ஆகாயம் அளாவிய எங்கள் பெரியாரை பிழைப்பரசி நடக்கிற ஒரு பித்தலாட்டக்காரர் ஏன் கொச்சைப்படுத்துகிறாய்? உனக்கு என்ன வந்தது? பைத்தியம் பிடித்தால் பழைய குற்றாலத்தில் போய் குளி, பைத்தியம் பிடித்தால் கீழ்ப்பாக்கத்தில் போய் அட்மிட் ஆகும். திராவிடத்தை துடை தெரிவேன் என்கிறாய். திராவிடத்தை துடை தெரிய உன்னால் முடியுமா? நீ பிரபாகரன் பெயரை சொல்லி கனடாவில் வசூலித்த, பிரபாகரன் பெயரை சொல்லி ஆஸ்திரேலியாவில் வசூலித்தாய், பிரபாகரன் பெயரை சொல்லி பாரிஸில் வசூலித்தாய், பிரபாகரன் பெயரை சொல்லி கடல் கடந்த நாடுகளில் கோடிக்கணக்கான ரூபாய் நீ தமிழர்களை ஏற்றுக் கொண்டு வந்தாய். இன்னைக்கு பிரபாகரனுடைய உடன் பிறந்த அண்ணனுடைய மகன் அவன் பிரபாகரனை சந்திக்கலைன்னு சொன்னதுக்கு அவரை பிரபாகரனுக்கு அண்ணன் மகனை பிக்காளி பையங்கிறான். என்னடா இது? யார் பிக்காளி பயல்? நீ ஒரே நாஞ்சில் சம்பத் கேட்கிற திருச்செங்கோட்டில் கேட்கிற ஒரே மேடையில் பேசலாமா? எது திராவிடம், எது தமிழ் தேசியம்னு பேசலாமா? நான் பேசாத தமிழ் தேசியமா நீ பேசுற? நான் தமிழ் தேசியம் பேசினவன் தான். திராவிட தேசியமும் தமிழ் தேசியமும் வேற இல்லை. எதையும் படிக்காமல் எங்கேயோ நக்கி பிழைக்கிற நாய் எந்த தரவும் இல்லாமல் தமிழ்நாட்டில் தாண்டி குதிக்கிறான். அண்ணன் ஸ்டாலின் அவருக்கு பதில் சொல்ல விரும்பல. அவர் உயரத்துக்கு அவர் சொல்ல முடியாது. அவருடைய உயரத்துக்கு மோடிக்கு பதில் சொல்லலாம். அமித்ஷாவுக்கு கூட எங்க அண்ணன் பதில் சொல்ல முடியாது. எங்கள் ஸ்டாலின் உயரம் அவ்வளவு உயரம். எடப்பாடி பழனிசாமி நான் மகா கூட்டணி அமைப்பேங்கிறான். மெகா கூட்டணிங்கிறானா மகா கூட்டணிங்கிறானான்னு தெரியாது. உன்னை நம்புவதற்கு இந்த நாட்டில் எந்த நாயும் தயாராக இல்லை. உன்னை நம்பி யார் வருவா? உன்னை நம்பி வந்தா என்ன ஆகும்? உனக்கு என்ன அரசியல் தெரியும்? நீ இந்த நாட்டில் நம்பிக்கை துரோகி. ஆயிரம் இருந்தாலும் சசிகலா தான் உன்னை அந்த ஆட்சியில் உட்கார வச்சவங்க. நீ அவங்களுக்கே துரோகம் செய்யலாமா? நான் ஒரு வீட்டில் சாப்பிட்டா அந்த வீடை நான் மறக்க மாட்டேன். அந்த வீடை நான் விமர்சிக்க மாட்டேன். இந்த நாட்டில் நன்றி உணர்ச்சி இல்லாத நீ, சசிகலா தான் உன்னை முதலமைச்சராக்கணும். சிலுவம்பாளையத்தில் பிறந்த நீ உன் ஜாதகத்தில் எழுதியிருக்கா நீ முதலமைச்சர் ஆவேணும். உன்னை யாருக்கு தெரியும்? சசிகலா உன்னை முதலமைச்சராக்கணும். ஜெயிலுக்கு போயிட்டாங்க. நீ என்ன செய்திருக்கணும்? அவங்களை விடுவிப்பதற்கு நீ போராடி இருக்கணும். இல்லைன்னா சிறையில் இருக்கிற அவர்களுக்கு சலுகைகளை வழங்குவதற்கு கர்நாடக அரசோடு பேசி இருக்கணும். நீ என்ன செய்த? நீ அவங்களை கட்சி விட்டு நீக்கணும். அவருடைய அரசியல் இருப்பையே நீ காலி பண்ண. நீ தமிழ்நாட்டில் ஜெயிச்சிருவியா? அறம் என்று ஒன்று இருக்குமானால், நீதி ஒன்று இருக்குமானால், நியாயம் ஒன்று இருக்குமானால் நீ தமிழ்நாட்டில் என்னைக்கும் ஆள முடியாது.